தேன் சிந்து தேவானம் உனை என்னை
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் வெளிவந்த படம் அது. பொண்ணுக்கு தங்க மனசு அப்படிங்கிற படம் அது. சிவகுமார், விஜயகுமார், ஜெயசித்ராலாம் நடித்த படம் அது. இந்த படத்துக்கு மியூசிக் யார் தெரியுமா உங்களுக்கு?
தாலாட்டுதே.
அதாவது பழைய நபர்களுக்கு தெரியும். இந்த பாடல் வந்து பிரசித்தி பெற்ற பாடல். இந்த பாடலுக்கு இசையமைத்தது யாருன்னு கேட்டிங்கன்னா G K Venkatesh.
மேகங்களே தரும் ராகங்களே.
G K Venkatesh என்பவர் யார் என்றால் இக்கால இளைஞர்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய இசைஞானி இளையராஜாவினுடைய பேரன் போர்டே வந்து ஜி கே வெங்கடேஷ் தான்.
என்னாலும் வாழ்க.
ஜி கே வெங்கடேஷ் அப்படிங்கிற ஒரு பேரன் போர்டு இல்லைன்னா இன்னைக்கு வந்து இசைஞானி இளையராஜா இவ்வளோ ஜொலிச்சிருந்திருக்க முடியாது என்பதை இளையராஜாவே பல மேடைகளில் கூறியிருக்கின்றார். ஒவ்வொரு இசைக்கருவியையும் எப்படி பிரயோகப்படுத்த வேண்டும், அதை எப்படியெல்லாம் வாசிக்கலாம், எந்தெந்த ஒளி வடிவங்களை தரலாம், அதை எப்படி கொடுத்தா உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற சூட்சமத்தை இளையராஜா அறிந்து கொண்டது யாரிடமிருந்தென்றால் அது அவரே சொல்லியிருக்கின்றார், ஜி கே வெங்கடேஷ் என்பவரிடம்தான். அதற்கு இந்த பாடலே சான்று. இந்த பாடலை கேட்கும்போது கூட இது இளையராஜா மியூசிக்கோ அப்படிங்கிறது மாதிரி இருக்கும். காரணம் என்னவென்றால் ஜி கே வெங்கடேஷனுடைய லாவகங்கள் அனைத்தையும் தெரிந்து கொண்டு அதைத்தான் பிரயோகப்படுத்தினார். இளையராஜா தனது அசாத்திய இசைத்திறமையாலும் கிரியேட்டிவிட்டி சென்ஸாலும் மிக பிரபலமான இசையமைப்பாளராக பிற்காலத்தில் ஆனாலும் கூட அவருக்கு ஆரம்ப ஸ்ருதி அடிப்படை ஞானம் யாரிடமிருந்து பெற்றார் என்றால் அது ஜி கே வெங்கடேஷ் என்பவரிடமிருந்து தான். காரணம், இருநூறு படங்களுக்கு மேல் இளையராஜா அவரிடம் உதவியாளராக இருந்திருக்கின்றார். ஜி கே வெங்கடேஷ் பிறந்தது வந்து ஆந்திராவில், அதாவது ஹைதராபாத்தில். அவர் வந்து பிரதான தொழில் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக செய்தது வந்து கன்னடத்தில். ராஜ்குமார் அவருடைய படங்களுக்கு நிறைய படங்களுக்கு ஃபிலிம்ஸ் அனைத்திற்கும் இசையமைத்திருக்கிறார் ஜி கே வெங்கடேஷ். ஆனால் அவர் புகழ்பெற்றது, பெரிய பெரிய மகான்களை உருவாக்கியது தமிழகத்தில், ஈவன் இன்க்ளூடிங் இளையராஜா.
வைதேகி முன்னே
இப்போ நம்ம இந்த கேட்டுக்கிட்டு இருக்கிற பாடல் வந்து எழுதுனது வந்து கண்ணதாசன், கவியரசு கண்ணதாசன். அந்த பாடலை வந்து எழுதும் பொழுது இளையராஜா இருந்தார். இளையராஜா அப்பொழுது உதவியாளர். அதை பற்றின வீடியோக்கள் சிலவற்றை நீங்கள் பார்த்திருக்கலாம். ஏனால் இளையராஜா தான் இந்த டியூனை வந்து ஜி கே வெங்கடேஷ் சார்பாக சொல்லி அதை கண்ணதாசன் எழுதியதாக கூறப்படுகிறது.
ரகுவம்சராமன்
மற்றபடி மெட்டமைத்தது வந்து ஜி கே வெங்கடேஷ் தான். அவருடைய அசிஸ்டண்ட், இளையராஜா அசிஸ்டண்ட் இவர் தான் அந்த டியூனை எடுத்து சென்று கண்ணதாசனிடம் பாடி காண்பித்தது. இது ஒரு புறம். இந்த பாடலுடைய மிக்க இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா வாய்ஸஸ். இது வந்து எஸ்பி பாலசுப்ரமணியம், அது மாதிரி எஸ் ஜானகி இருவருக்கும் மிகப்பெரிய புகழை தேடித்தந்த ஒரு பாடல் அது.
விளையாட வேறென்ன வேண்டும்?
ஒரு தபலா கலைஞர் வந்து அவர் இஷ்டத்துக்கு வாசிச்சிட முடியாது, அதாவது இசையமைப்பாளர் சொல்லித்தான் வாசிக்க முடியும். இதில் பாருங்கள், ஜி கே வெங்கடேஷ் எவ்வளோ அழகாக செஞ்சார். ஒரு கெஜல் டைப்பில் ஒரு பரணை, அந்த தபலா அவர் எவ்வளோ அழகான ஒரு வாசிப்பு பாருங்கள். அதில்
விளையாட வந்தான் வேறென்ன வேண்டும்?
ஜி கே வெங்கடேஷ் பிறந்தது வந்து ஹைதராபாத், அது ஆந்திராவில்னு சொன்னோம். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி பிறந்திருக்கின்றார். இவர் இளமை பருவத்தில் இசை பயின்றிருக்கின்றார். இவருடைய ஆஸ்தான குருக்கள் நிறைய இருந்தாலும் இவருடைய சொந்த சகோதரர் அவருடைய ஜி கே எஸ்பதி, அதாவது சபாபதி என்பவரிடம்தான் வீணை கற்றுக்கொண்டிருக்கின்றார். கர்நாடக சங்கீதத்தில் தேர்ச்சி பெற்றது இவருடைய சகோதரரிடமிருந்து தான். மற்றபடி எஸ் வி வெங்கட்ராமன், அது மாதிரி சுப்பைய நாயுடு, சி ஆர் சுப்பராமன் போன்ற இசை மகான்களிடமிருந்தான் அவர் வாத்தியம் நிறைய இசைக்கருவிகள் வாசித்திருக்கிறார். அங்கே தான் பயிற்சி பற்றை, இவருடைய பயிற்சி பற்றையே இசை மகான்களிடமும் பயிற்சி பற்றை. அதனால்தான் இவர் இசை நுணுக்கங்கள் அனைத்தையும் தெரிந்து கொள்ள முடிந்தது என்கின்றார்கள். ஜி கே வெங்கடேஷ் மிகப்பெரிய ஒரு சிங்கர். அவர் வந்து சினிமாவில் பா பாடிய பாடல்கள் புகழ்பெறாவிட்டாலும் அவர் வந்து சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஆல் இண்டியா ரேடியோ பெங்களூரில் வந்து நிறைய பாடல்கள் பாடியிருக்கின்றார். அதுபோல் எஸ் வி வெங்கட்ராமன் அவர்களுடைய இசையில் வந்து கோரஸ் நிறைய பாடியிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் வெளிவந்த மீரா என்கின்ற படம், அதில் எஸ் வி வெங்கட்ராமன் தான் மியூசிக். அதில் வந்து ஜி கே வெங்கடேஷ் பாடியிருக்கிறார். அதாவது இந்த படத்தில் வந்து எஸ் வி வெங்கட்ராமன் தான் மியூசிக். அது இதில் வந்து கோரஸ் பாடியிருப்பார் ஜி கே வெங்கடேஷ், கோரஸ் பாடியிருப்பார். இதுதான் ஃபர்ஸ்ட் பார்ட். ஜி கே வெங்கடேஷ் வந்து அதிக படங்களுக்கு மியூசிக் டைரக்டராக ஒர்க் பண்ணது வந்து கன்னட படங்களுக்கு தான். தமிழில் ஒரு பத்து பதினைந்து படங்கள் அவர் பண்ணியிருந்தாலும் கூட அதில் நிறைய பாடல்கள் ஹிட் ஆகின. இருந்தாலும் கன்னடம் மற்றும் தெலுங்கு படங்களில் தான் அதிகம் பணியாற்றியிருக்கின்றார். அந்த படங்களில் இளையராஜா இணை இசை இயக்குநராக, அது அசிஸ்டண்டாக பணியாற்றியிருக்கின்றார். இருநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் இளையராஜா வந்து ஜி கே வெங்கடேஷுக்கு உதவியாளராக கன்னட படங்களில் பணியாற்றியிருக்கின்றார் என்பதுதான் சிறப்பு. கன்னட படங்களில் ஜி கே வெங்கடேஷ் வந்து ஜொலிப்பதற்கு முன்னால் அவர் தமிழ்நாட்டில் வந்து அதில் அதில் ஜூபிட்டர் லாட்ஜ் அப்படிங்கிறதுல இடத்துல தங்கியிருக்கும் பொழுது தான் எம் எஸ் விஸ்வநாதனுடன் தொடர்பு கிட்டே இருக்கின்றது. இருவரும் வாய்ப்பு தேடி அலைந்திருக்கின்றார்கள். அப்போ ஜினோவா என்ற படத்தில் வந்து எம் எஸ் விஸ்வநாதன் இசை அமைக்கும் பொழுது நிறைய உதவி செய்திருக்கின்றார் ஜி கே வி என்கின்றார்கள். அத்துடன் அல்லாத பணம் என்கின்ற படத்தில் வந்து எம் எஸ் விஸ்வநாதனும் டி கே ராமமூர்த்தியும் இசையமைக்கும் பொழுது அதில் அசிஸ்டன்ட் என்று பெயர் வரும் ஜி கே விக்கு. அதில் ஜி கே வி ஒரு பாடல் கூட பாடியிருக்கின்றார் என்று கூறப்படுகிறது. இந்த பாடல் வந்து பிரசித்தம், அதாவது பணம் என்கின்ற படம். இது எம் ஆர் ராதாவிற்காக ஜி கே வி வந்து குரல் கொடுத்திருப்பார். இதில்
சொந்தமும் இல்லை, ஒரு பந்தமும் இல்லை.
இசை வந்து இது எம் எஸ் விஸ்வநாதன் ராமமூர்த்தி தான். அதில் வந்து ஒரு அசிஸ்டன்ட் அப்படின்னு ஒரு ஜி கே வி. இதில் வந்து ஒரு அழகான பாடல், அது ரொம்ப பிரசித்தம். எம்மா இவர் பாடுற மாதிரியே இருக்கும், அது சந்திரபாபு குரல் மாதிரியே இருக்கும். ஆனால் ஜி கே வி வாய்ஸ் இது.
சொன்ன இடத்தில் அமர்ந்து கொள்கிறார்.
அந்த காலத்தில் அனைத்து சலூன் கடைகளிலும் இந்த பாடல் ஒலிக்கும். அதை இந்த பாடல் ஒலிக்காத சலூன் கடைகளே இல்லை என்பார்கள் அந்த காலத்தில்.
நாங்கள் மன்னரும் இல்லை, மந்திரி இல்லை.
இந்த ஒரு பாடல் தான் ஜி கே வியினுடைய பிரசித்தம்.
வணக்கம் போட்டு தலையை சாய்க்கிறார்.
வேறு பாடல்கள் பாடல் எம்எஸ்வி கூட ஒரு சில பாடல்கள் பாடியிருப்பார். ஆனால் என்னமோ தெரியவில்லை, ஜி கே வி நிறைய பாடல்கள் பாடவில்லை. இன்னொரு செய்தி என்னவென்றால், தற்காலத்தில் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று நடித்திருக்கின்றார் G K V. G K V Kannada படங்களில் நிறைய நடித்திருந்தாலும் கூட தமிழில் தலை காட்டியிருக்கவில்லை. அவர் தமிழில் தலை காட்டியது என்ன படம் என்றால்
வா வெண்ணிலா
மெல்ல திறந்தது கதவு என்கின்ற படம். அதுவும் எம் எஸ் விஸ்வநாதன் இளையராஜா இசையமைத்த படம் அது. அந்த படத்தில் வந்து மோகனுக்கு ஒரு இசை ஆசிரியராகவும் தகப்பனராகவும் ஒரு கேரக்டர் வரும். அந்த ரோல், அந்த பாத்திரத்தை செய்திருப்பது வந்து ஜி கே வி தான் என்பது இன்னொரு செய்தி.
உன்னைத்தானே வானம் தேடுதே.
ஜி கே வெங்கடேஷ் வந்து தமிழில் வந்து இந்த தேன் சிந்துதே வானம் மட்டும்தான் ஹிட்டா, வேறு எதுவும் ஹிட் இல்லையா? ஏன் இல்லை? இந்த பாடலை கேளுங்கள்.
பிரிக்கவே முடியாது.
திரைப்படம் மகளே உன் சமத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் வந்த படம். சி எல் ஆனந்தன் தான் அதில் ஹீரோ. அவர் நடிகவேல் எம் ஆர் ராதாவும் நடிச்சிருப்பார். எம் எம் ஆர் ராதாவோட ஒரு ஒரு டோயட் மாதிரி ஒரு பாட்டு அது. அந்த இந்த பாடலை பாருங்கள். இந்த பாடலோட பிகினிங் பீஸை வந்து அந்த காலத்தில் எப்படி போட்டிருக்காரு பாருங்க ஜி கே வெங்கடேஷ். உங்கள் மனசு ஒரு தினுசு அப்படிங்கிற பாட்டு. கொஞ்சம் இருங்க, அந்த மியூசிக்கை கேட்போம். இந்த பாட்டு வந்து ஜமுனா ராணி பாடிய பாடல். இந்த அதாவது இந்த பெண்ணே உன் சமத்துங்கிற ஒரு படத்தில் வந்து நிறைய ஒரு சிறப்பம்சங்கள் இருக்குது. கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தமிழ், தெலுங்கு, கன்னடம் மூன்று மொழிகளிலும் மிக சிறப்பாக ஓடிய படம். ஹீரோ வந்து சி எல் ஆனந்தன், வில்லன் வந்து எம் ஆர் ராதா.
என்ன நம்பின பொம்பளைங்க யாரும் கெட்டு போனதில்லை. நீ ஒண்ணு ஊர்ல கேட்டுப்பாரு, நானும் உன்னை நம்புறேன்.
கொன்றிருப்பார் மனுஷன். ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டு நடித்த படம் இது. இப்போ நீங்கள் கேட்க போகிற பாட்டு வந்து ஜமுனா ராணி பாடின பாட்டு. ஆனால் இந்த படத்தில் இன்னொரு டெபியூட் சிங்கர், ஒரு ஃபிமேல் சிங்கர் வந்து அறிமுகமாயிருக்காங்க. அவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா மனோரமா. இந்த பாட்டை கேட்டுட்டு அதுக்கு பிறகு அந்த பாட்டை கேட்போம். பாடலை கேட்போமா? அதாவது பாடலை வந்து தொடர்ச்சியாக இதில் வந்து நம்ம இன்புட் பண்ண முடியாதுங்க. அதனால தான் ஸ்ப்ளிட் பண்ணி போடுறோம். தயவு செய்து கோபித்துக் கொள்ளாதீர்கள்.
உங்க மனசு ஒரு தினுசு, இந்த வயசு ரொம்ப சின்ன சிறுசு.
சந்தத்தை பார்த்தீர்களா மக்களே, இசையமைப்பாளர்களே, அது பாடல் எழுதுபவர்களே, இந்த சந்தத்தை பாருங்க. இது வந்து பாடலை வந்து மியூசிக் போட்டது, வரிகளை எழுதி கொடுத்த பிறகு மியூசிக் போட்ட பாடலை அது எப்படி அழகாக ஒரு ஸ்டான்ஸாக வந்து அவ அந்த சந்தத்தை மடிக்காமல் உடைக்காமல் செஞ்சுருக்காரு பாருங்க ஜி கே வெங்கடேஷ்.
நான் சொன்னாலும் புரியாத ரகசியம்,
இன்னும் அந்த பார் முடியல, இந்த பார் கம்ப்ளீட் ஆகுது பாருங்க.
என் கண்ணான கண்ணா இது அவசியம்.
இதே படத்தில் வந்து மனோரமா டெபியூட் சாங் பாடியிருக்காரு அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அது யாரோட பாடியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா எல்ஆர் ஈஸ்வரியோட. மிக அருமையான பாட்டு. அந்த பாட்டை கேட்போம் வாங்க.
அப்பா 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 பொடி குடு, இந்த தள்ளாத வயதில்லா சடுகுடு.
மனோரமா அவர்கள் முதல் முதலாக பாடிய பாடல் இதுதான். அதாவது ஜி கே வெங்கடேஷ் தான் இவங்களை வந்து அறிமுகப்படுத்துறது, மனோரமா அறிமுகப்படுத்தினது இந்த படத்தில்.
கிழ தாத்தா வாலிப தாத்தா தாத்தா பொடி குடு.
மனோரமாவுக்கு முதல் பாடலே சூப்பர் ஹிட். ரொம்ப பட்டி தொட்டி எல்லா இடத்துலையும் பரவணிச்சு இந்த பாட்டு. அப்போ கூட பாடியது வந்து எல்லார் ஈஸ்வரி. இரண்டு பேரும் பாடினது வந்து ஒருவருக்கொருவர் சளைத்தவர் இல்லை என்று பாடினார்கள்.
அடி ஆத்தாடி பலே குடு குடு.
ஆக ஜி கே வெங்கடேஷ் வந்து நம்ம முன்பு சொன்னது போல் இவர் தமிழ் இசையை தவிர மற்ற கன்னடம், தெலுங்கு அதில் நிறைய பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இங்கே இவங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி இவர் தருவதற்கு முயற்சி பண்ணியிருக்கிறார், அவ்வளவுதான். இவருடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் ஒரு படம் பண்ணினார். அவர் அந்த படத்துக்கு மியூசிக் பண்ணார். அதுதான் அவருடைய கடைசி படம், அதாவது தமிழில் கடைசி படம் என்கின்றார்கள். அந்த பாடல் சுதாகர் ரத்தி நடித்த படம் அது. அது பெண்ணின் வாழ்க்கை அப்படிங்கிற படம். அது ரொம்ப ஒரு அருமையாக இருக்கும். ஒரு சாங்லாம் வந்து ஒரு டீசெண்டான ஒரு சாங் அது. ஜி கே வெங்கடேஷ் வந்து அவருக்கே உரிய பாணியில் அமைத்த ஒரு மெட்டு அது. ரீ ரெக்கார்டிங் ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அப்படிம்பாங்க அந்த படத்தில். படம் ஒரு பெண்ணின் வாழ்க்கை, இலங்கை வானொலியில் அதிகம் ஒலித்த பாடல் அது.
மாசி மாதம் முகூர்த்த நேரம் மேடை மங்களம்.
சுஷீலாவும் ஜெயச்சந்திரனும் பாடிய பாடல். ரொம்ப ஒரு கலக்கு கலக்கின பாட்டு. அப்போ வந்து ரொம்ப பக்காவாக எல்லா இடத்துலையும் ஒலிக்கும் ஒரு பாடல் அது.
திருமணம் வந்த நாள் திருமணம் இந்த நாள்.
இந்த பாடல் பதிவு செய்யப்படும் பொழுதெல்லாம் இந்த இளையராஜா தனியே, அவர் தான் செவன்டி செவன்லேயே தனியாக வந்துட்டார் இல்லையா, அதனால் அவரு கூட இந்த பாடலை கேட்டு பாராட்டியதாக ஒரு தகவல். தன்னுடைய மாஸ்டருக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு இளையராஜா சொன்னதாக ஒரு செய்தி.
காணும் காட்சியெல்லாம் கல்யாண வைபோகம்.
இந்த படம் வெளிவந்த ஆண்டு வந்துங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. அது கே விஜயன் தான் டைரக்ஷன். அது நல்லா ஞாபகம் இருக்குது. அது ரொம்ப ஒரு ரத்தி, அது மாதிரி சுதாகர், அப்புறம் அருணா கூட நடிச்சிருப்பாங்க அந்த படத்தில். ஏதோ கொஞ்சம் போனிச்சு அந்த படம். ஜி கே வெங்கடேஷ் இந்த படத்தில் இசை அமைத்தாக வேண்டும் என்று படத்தினுடைய தயாரிப்பாளர் சொன்னதுனால கே விஜயன் ரெக்வஸ்ட் பண்ணி அவர் ஜி கே வெங்கடேஷ் வந்து இசை அமைக்க சம்மதித்தார் என்பது பழைய தகவல். அது ஜி கே வெங்கடேஷ் குறித்தான தகவல்கள் ஓரளவு திரட்டி இருக்கிறோம். இன்னும் சில பெண்டிங்லாம் இருந்ததுன்னா ஒருவேளை பார்ட் டூ பார்ட் த்ரீ நம்ம கண்டினியூ பண்ணோம்னா அதில் பார்ப்போம். நன்றி, அனைவருக்கும் நன்றி. உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுடைய positive or negatives, whatever it may be, you put your suggestions into the comment box. இது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. நன்றி, வணக்கம்.